திருச்சிற்றம்பலம். திருவாசகம் ஆனந்தத்து அழுந்தல். மெய்கலந்த அன்பர் அன்பு எனக்கும் ஆக வேண்டும் என்று விண்ணப்பம் வைக்கும் பாடல். திருச்சிற்றம்பலம். ஐய நின்னதல்லதில்லை மற்றோர் பற்று வஞ்சனேன், பொய் கலந்ததல்லதில்லை பொய்மையேனென் எம்பிரான், மை கலந்த கண்ணி பங்க வந்து நின் கழல்கனே, மெய் கலந்த அன்பர் அன்பு எனக்கும் ஆக வேண்டுமே, வேண்டும் நின் கழற்கண்ணன்பு பொய்மை தீர்த்து மெய்மையே ஆண்டு கொண்டு நாயினேனை ஆவ என்று அருளு நீ பூண்டு கொண்டு அடியனேனும் போற்றி போற்றி என்றும் என்றும் மாண்டு மாண்டு வந்து வந்து மன்னனின் வணங்கவே. திருக்கோவையார். சிலம்பணி கொண்ட செஞ்சீரடி பங்கன் தன் சீரடியார் குளம்பணி கொள்ள எனை கொடுத்தோன் கொண்டு தானணியும் கலம்பணி கொண்டு இடம் அம்பலம் கொண்டவன் கார்கயிலை சிலம்பணி கொண்டனும் சீரூர்க்கு உரைமின்கள் செல் நெறியே. திருச்சிற்றம்பலம்.